ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீலாக் பார்த்திங்கன்னா நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீலாக். ஃபுட்டு ரிலேட்டடாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். மேங்கோ ஜாக் ஃப்ரூட் உற்சவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெங்களூரில் ஜெயநகரில் வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு மேலா மாதிரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மாம்பழத்துலேயும் பலாப்பழத்துலேயும் மட்டுமே செய்யக்கூடிய நிறைய ரெசிபிஸ் வந்துட்டு ஸ்டால்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. நிறைய வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புது புது ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு வந்து கிடச்சிது. நான் குயிக்காக வந்துட்டு ஒன் பை ஒன்னாக என்னென்ன ரெசிபிஸ் நான் சாப்பிட்டேன், என்னென்ன ரெசிபிஸ் இந்த மேலாவில் இருந்தது, இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா மாம்பழ பஜ்ஜிங்க. மாம்பழத்தில் பண்ண பஜ்ஜி, அது மேலே பாருங்கள் மிளகாத்தூள் தூவி இந்த பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி இதையெல்லாம் வந்து உள்ளே ஃபில்லிங் மாதிரி வச்சு அதை கட் பண்ணி அதுக்கு ஒரு சட்னி வச்சு கொடுத்துட்றாங்க. இது ஒரு பஜ்ஜி வந்துட்டு தேர்ட்டி ருபீஸு. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப காய்வாகவும் இல்லை, அதே சமயம் ரொம்ப பழமாகவும் இல்லை. நடுத்தரமான மாம்பழத்தை வந்துட்டு நம்ம எப்படி வாழைக்காய் பஜ்ஜி போடுவோமோ அந்த மாதிரி அவங்க ஸ்லைசஸாக கட் பண்ணி பஜ்ஜி போட்டு அதில் ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்து சாட் வெரைட்டிஸில் வந்தது. இப்போ பாருங்கள், mango jackfruit kesari bath. Kesari bath வந்துட்டு நம்ம கேசரி வந்துட்டு இங்கே கர்நாடகாவில் வந்து கேசர் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாம்பழ கேசரி. ஃபஸ்ட்டு காட்டின இல்லைங்களா ஒயிட்டாக இருந்ததில்ல, அது வந்துட்டு பலாப்பழத்தில் செஞ்ச கேசரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாங்காய் ரைஸு, அதை வந்துட்டு மேங்கோ சித்ரண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மேங்கோ கார ரைஸு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு வெரைட்டி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டது பார்த்திங்கன்னா இந்த கட்டல் பிரியாணி. இது வந்து இந்த பலாக்காயில் பண்ண பிரியாணியும் ரைத்தாவும் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க, நல்லாவும் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு பலாக்காயில் செஞ்ச கறி, ரெண்டு தோசை பலாக்காய் கறி கொடுக்குறாங்க. இது வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ரேஞ்சில் இருந்தது. இதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு வாங்கி விரும்பி சாப்பிட்டாங்க பலாக்காய் கறி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு. இப்போ இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா மேங்கோ பூரி. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட் ஹொலிகே. ஆக்சுவலாக இங்கே கர்நாடகாவில் பார்த்திங்கன்னா ஹொலிகே அப்படின்னா அந்த ஒப்புட்டுன்னு நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லைங்களா, போலி ஒப்புட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்துட்டு இங்கே கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸுங்க. அதுவும் ஜாக் ஃப்ரூட்டு ஹொலிகே வந்துட்டு எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இங்கே இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது. நிறைய பேக் பண்ணியும் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டுருந்தாங்க. இங்கே வந்துட்டு பாருங்கள், இங்கே வந்துட்டு ஒரு அம்மா வந்து உங்களுக்கு பால் பாலாக வந்துட்டு பா உருட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அது வந்துட்டு பலாப்பழத்தில் செஞ்ச பலாப்பழமும் தேங்காவும் சேர்த்து வெல்லம் போட்டு செஞ்ச ஃபில்லிங் அது. அதை வந்து ஃபில் பண்ணி ஜாக் ஃப்ரூட்டு ஒலிகே அப்படிங்கிற பேரில் கொடுப்பாங்க. அதாவது ஒப்புட்டு தான், பலாப்பழ ஒப்புட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்துட்டு ரொம்ப இங்கே இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு இது. அதனால் இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு செல்லிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். எல்லாருமே வந்துட்டு இங்கே கர்நாடகாவில் ஒலிகை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பேக்கிங்கும் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க கூட.
இங்கே ஒரு ஸ்டாலில் ஏர் ஃப்ரைடு சிப்ஸு, இதில் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, அப்புறம் வெண்டைக்காய், பூண்டு, அப்புறம் பலாக்காய், இது எல்லாமே, அப்புறம் ஸ்வீட் கார்ன், இது எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. ஏர் ஃப்ரைடு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது நம்மளுக்கு எப்படி எண்ணெய் வந்து நிறையா அப்சர்வ் ஆகும். அதனால இவங்க வந்து ஏர் ஃப்ரை அப்படிங்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதில் ஃப்ரை பண்ண சிப்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இதனால என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கம்மியான ஆயிலில் ஃப்ரை பண்ண முடியும். அந்த மாதிரியான சிப்ஸ் வெரைட்டிஸ் இவங்க வச்சுருந்தாங்க. ஆனால் நான் வாங்கலை. ஏன்னா நான் நார்மலாகவே சாப்பாட்டில் அதே போல் என்னோடய செல்லக்குட்டியும் பார்த்திங்கன்னா வெண்டைக்காலாம் வந்துட்டு பொரியலாகவே நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால வந்துட்டு நான் இந்த சிப்ஸ் வெரைட்டிஸ் வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் அதாவது காய்கறிகள் விரும்பி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஏர் ஃப்ரைடு சிப்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், பீட்ரூட் சிப்ஸ்லாம் கூட உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது வந்து பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு மாம்பழத்தில் பண்ண ஒரு கிரேவி கொடுக்குறாங்க. அந்த கிரேவி வந்து தொட்டுக்கிறதுக்கு, பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாலில் கொடுத்துட்ருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ சாண்ட்விட்ஜு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட்டுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்னு, அப்புறமேட்டு பொடி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அதில் கேரட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் மாங்காவையும் துருவி போட்டு அதை வந்துட்டு ஃபில்லிங்காக கொடுக்குறாங்க. பட்டரு, அப்புறமேட்டு பச்சை கலரில் சட்னி, இதெல்லாம் உள்ளே தடவி அதை ஃபில் பண்ணி அந்த ஃபில்லிங்கை ப்ரெட்டுக்கு நடுவில் வச்சு சூடு பண்ணி மேங்கோ சாண்ட்விட்ஜு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது வந்து மேங்கோ சித்திரன்னா அப்பா வாங்கி சாப்பிட்டுட்ருக்காரு. மேங்கோ ரைஸ் தான் வந்துட்டு இங்கே மேங்கோ சித்திரன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. மாங்காய் சாதம். என்னோடய செல்லக்குட்டி வந்து பாப்கார்ன் வாங்கிக்கிட்டாரு. பாப்கார்ன் வேணும்னு சொல்லி அவர் சாப்பிட்டுட்ருக்காரு. எனக்கு ஜாக் ஃப்ரூட்டு இந்த இது இருக்கு இல்லைங்களா, அல்வா, ஜாக் ஃப்ரூட் கேசரி, இதை பார்த்த உடனே என்னால் வந்துட்டு ரொம்ப டெம்டிங் ஆகிடுச்சு. சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து பலாப்பழ கேசரியும் அப்புறமேட்டு மசாலா மாங்காய் சாதமும் வாங்கி நான் சாப்பிட்டேன். ஜாக் ஃப்ரூட்டில் பண்ண இந்த கேசரி வந்துட்டு நல்லா இருந்தது. இந்த மசாலா மாங்காய் ரைஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக இல்லைங்க, ஆனால் ஓகே, சாப்பிட்ற அளவு இருந்தது. Next friends, ice cream section. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அல்ஃபோன்ஸா மேங்கோவில் பண்ண கோன் ஐஸ்கிரீம் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு ஸ்வீட் செக்ஷனில் பார்த்திங்கன்னா மாம்பழ ஜிலேபி, பலாப்பழ ஜிலேபி அப்படின்னு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. குலாப் ஜாமுன் வச்சுருந்தாங்க. இவர் வந்துட்டு செல்லக்குட்டி பார்த்திங்கன்னா இது வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு இந்த ரசகுல்லா வாங்கி ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. குலாப் ஜாமுன் மாதிரி நினச்சி குச்சி வச்சு குத்திட்டு இருக்கிறாரு. அவரால் குத்த முடியல. தம்பி குச்சை தூக்கி போட்டு நீ அப்படியே கடிச்சு சாப்பிடுப்பா அப்படின்னு.
ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரசகுல்லாவையும் கடித்து சாப்பிட்டு இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்துட்டு நிறையா வந்துட்டு விளையாடுறதுக்கும் வந்து இந்த கன் ஷூட்டிங்கு, அப்புறமேட்டு ட்ராம்போலின் இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அதையும் கொஞ்சம் வந்துட்டு ப்ளே ஜோன் போய் அதுவும் கொஞ்சம் நல்லா விளையாடி நல்லா ஃபன்னாக இருந்தோம். ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம மேலாக்கெல்லாம் வரும்போது இல்லை இந்த மாதிரி ஸ்டால்ஸ்லாம் விசிட் பண்ணும்போது ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே வரும்போது நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு வெயிலும் இருக்காது, நல்ல லைட்டு அந்த டெக்கரேஷனோடு பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் வந்த டைமில் என்னென்னா கொஞ்சம் வெயிலாக இருந்தது, அதுதானே தவிர மற்றபடி வந்துட்டு சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் எல்லாமே ஓகேவாக தான் இருந்தது. பொட்டேட்டோ ட்விஸ்டர் வந்திருந்தோம். இந்த உருளைக்கிழங்கு ட்விஸ்டர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குச்சியில் உருளைக்கிழங்கை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறமேட்டு இந்த ட்விஸ்டருக்கு மிஷின் வச்சுருக்காங்க, அதில் வந்துட்டு ஷேப் பண்ணி எடுத்துக்கிறாங்க முறுக்கு முறுக்காக. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு தோசை மாவு மாதிரி ஒரு மாவு கரைச்சி வச்சுருக்குறாங்க. அதில் என்ன மாவுன்னு கேட்டிங்கன்னா மைதா மாவு, கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், மசாலா பொடி இதையெல்லாம் போட்டு தோசை மாவு மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்காங்க. அதில் வந்து முக்கி எடுக்கிறாங்க இந்த உருளைக்கிழங்கு ட்விஸ்டரை. அதுக்கப்புறம் உடனே எண்ணெயில் பொரித்து எடுத்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மயோனீஸு இல்லை வந்துட்டு சில்லி சாஸு இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. ஓவராலாக வந்துட்டு இந்த ஸ்டாலில் இருந்த ஃபுட்டு வெரைட்டிஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் சுற்றி காமிச்சிட்டேன். இந்த மேலாவோட பார்ட் ஒன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். பார்ட் டூ நாளைக்கு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன். அதுலேயுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. ஈகோ ஃப்ரெண்ட்லி டீ கப்ஸு, வீட்டு உபயோகப் பொருட்கள், இருபது ரூபாய்க்கு நிறைய சாமானங்கள் இருந்தது, துணிமணி வகைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த உற்சவா வந்துட்டு பார்த்திங்கன்னா மே டுவெண்ட்டி செகண்டோ தேர்டோ ஆரம்பித்தாங்க. டுவெண்ட்டி செவன் லாஸ்ட் டேட்டு இன்னையோட முடிஞ்சிருச்சு.